இறை வீட்டில் உண்மை. என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். எண்ணாகமம் பனிரெண்டு ஏழு. உண்மை எல்லாராலும் விரும்பப்படுகின்ற ஒன்று. உண்மையான வாழ்வு நமக்கு உயர்வினை தரும். எண்ணாகமம் பனிரெண்டு ஒன்று முதல் எட்டு வரை உள்ள திருமறை பகுதியில் குறை காணும் நோக்கத்துடன் மோசேயின் உண்மை வாழ்வை ஆரோனும் மிரியாமும் அளவீடு செய்து அதிக குற்றமும் காணுகிறார்கள். மனிதர்கள் இஷ்டமானவர்களுக்கு தாராளமாகவும் வெறுப்பவர்களுக்கு கண்டிப்புடனும் மதிப்பீடு அளிப்பர். மோசேயை பற்றி மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு அவரை பார்க்கிலும் தாங்களே ஆண்டவருக்கு முன் அதிக உண்மையாளர்கள், நெருக்கமானவர்கள் என ஒரு பார்வையை வெளிப்படுத்த முயலுகிறார்கள். அதனை ஆண்டவரும் காண்கின்றார். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரின் உண்மை வாழ்வையும் தெளிவாக அளவீடு செய்திருக்கிறார். நமது அன்றாட செயல்கள், ஆழ்மனதின் எண்ணங்கள் வழியாக அதற்கு அகமதிப்பீடும் வழங்கியிருக்கின்றார். மோசேயை பற்றி மற்றவர்கள் மதிப்பிட்டது போல அல்ல, நேர்மையாய் சார்பின்றி அளவீடு செய்த ஆண்டவர் என் தாசனாகிய மோசேயோ என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று சொல்லுகிறார். ஆம், மதிப்பீட்டிற்கு விளக்கம் அருளும் ஆண்டவர் அத்தகையரோடு நான் தரிசனத்தின் வழியாகவோ சொப்பனத்தின் வழியாகவோ அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகின்றேன். அவர் மனிதர் காணக்கூடாத என சாயலை காண்கின்றார். அவர் மனிதர் காணக்கூடாத என் சாயலை காண்கின்றார் என்று தெளிவுபடுத்துகிறார். இப்பொழுது நாமும் ஆண்டவருக்கு முன்பாக நம் உண்மை வாழ்வினை அளவீடு செய்து பார்க்க வேண்டும். ஏனெனில் உண்மையே வாழ்வின் வெற்றிக்குரிய வாசல். அதை உணர்ந்து அர்ப்பணிப்புடன் வாழ்வோம். யோவான் எட்டு முப்பத்தி இரண்டு. ஜெபம். உள்ளத்தில் உண்மையை விரும்பும் இறைவா, எங்கள் வாழ்வு குறையும் குற்றமும் மிகுந்தது என்பதை உணர்ந்து பிறரை குறை கூறும் தன்மையை விடுத்து உண்மையுடன் வாழ உதவி புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.